திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் ஜே.பி.நட்டா. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பாஜக தேசிய தலைவர் ஜே.பி.நட்டா சுவாமி தரிசனம் செய்தார். இன்று முக்கிய பிரமுகருக்கான தரிசன சமயத்தில் சாமி தரிசனம் செய்து வேண்டுதலை செலுத்தினார். அதன் பின்னர் ஆலய ரங்கநாயக மண்டபத்தில் தேவஸ்தான உயரதிகாரிகள் மற்றும் ஆலய அர்ச்சகர்கள் அவருக்கு ஆலய மரியாதைகளுடன் தீர்த்த பிரசாதங்களை வழங்கி கௌரவித்தனர். தேர்தல் விதிமுறைகளை அமலில் இருந்ததால் ஸ்ரீவாணி அறங்கட்டளை டிக்கெட்டுகள் மூலம் ஜே.பி.நட்டா தனது சகாக்கள் இருபத்தி ஐந்து பேருடன் ஏழுமலையானை தரிசித்தார். தொடர்ந்து ஆலயத்துக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய ஜே.பி.நட்டா கூறியதாவது: பெருமாளை தரிசித்தது மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. நாட்டின் மக்கள் அனைவரும் வளமோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஏழுமலையானை பிரார்த்தித்துக் கொண்டதாக கூறினார். பிரதமர் மோடி தலைமையில் நாடு வளமான தேசமாகவும் பாதுகாப்பான பாரதமாகவும் விளங்கி வருகிறது என்று குறிப்பிட்டார். மோடி தலைமையில் பாரத தேசம் மேலும் முன்னேறி வர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டதாக அவர் கூறினார்.